இன்று அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று ஒக்ரோபர் முதலாம் தேதி அனைத்துலக சிறுவர் தினம், முதியோர் தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த சிறுவர்கள் வந்து குருத்து குருத்து பயிர்கள், இளம் பயிர்கள், நாளைய சமூகத்தின் எதிர்கால சிற்பிகள் அவர்கள்தான். எனவே அவர்கள் சிறுவயதிலே உடல் உள ஆரோக்கியத்துடன் நல்ல முறையில் வளர்க்கப்பட வேண்டும். எனவே சிறுவர்களை சரி பல சிறுவர்கள் சிறுவயதிலே அன்பு ஆதரவு கிடைக்காமல் மிகவும் சமூகத்துக்கு ஒவ்வாதவர்களாக மாறிப்போகும் அபாய கட்டங்கள் பல இருப்பதால் மா சிறுவர்களை மிகவும் நல்ல முறையில் வளர்த்தெடுப்பது பெற்றோரினதும் ஆசிரியர்களினதும் கடமை. சமூகத்துக்கும் அந்த பங்கு இருக்கிறது. சிறுவர்களுக்கு பாதுகாப்பு வ வழங்கப்பட வேண்டும். ஆதரவு, பாதுகாப்பு, வழிகாட்டல், சிறந்த வழிகாட்டல் அனைத்தும் இருக்க வேண்டும். அதுபோல முதியோர்கள் முதியோர்கள் காய்த்து கனிகளை தந்து இன்று பழுத்து போன செடிகள் அல்லது மரங்கள் என்று சொல்லலாம். ஒரு காலத்தில் ஓடி ஓடி உழைத்தவர்கள், தமது குடும்பத்துக்காக தமது பிள்ளைகளுக்காக பாடுபட்டவர்கள், இந்த நாட்டுக்காக உழைத்தவர்கள் எல்லோரும் ஒரு காலகட்டத்தில் முதுமை என்பதை அடைவார்கள். இந்த முதுமை அடைகிற போது உடல் வலுவும் இழந்துவிடும். அதேபோல் உள்ளத்தின் வலுவும் குன்றிவிடும். முதியவர்கள் ஆகும் பொழுது ஒவ்வொரு முதியவர்களும் ஏறத்தாழ ஒரு குழந்தையின் குணாதிசயங்களை கொண்டவர்களாகத்தான் மாறிவிடுகிறார்கள். ஞாபக மறதி ஏற்படுகிறது, நோய்களின் உபாதைகள் ஏற்படுகிறது. பிள்ளைகள் வேலைக்கு போய்விடுவார்கள். முதியோர்கள் தனியே வீட்டில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு பல மனவிரக்திகள், வேதனைகள் ஏற்படுகிறது. தனிமை வாட்டுகிறது. நடந்து போக முடியாது, வெளியில் செல்ல முடியாது. ஒரு வைபவங்களில் கூட கலந்து கொள்வதற்கு உடல் வலு இடம் கொடுக்காது. இந்த நிலைமையிலே வீட்டுக்குள் முடங்கி கிடந்து சிலர் ஒரு சிலர் மனநோய் பாதிப்புக்கும் ஆளாக்கி விடுகின்றனர். எனவே இந்த நிலைமைகள் வா மாற வேண்டுமென்றால் சிறுவர்கள் எப்படி சந்தோஷமாக வளர்க்கப்பட வேண்டுமோ அப்படித்தான் முதியவர்களும் இறுதி காலம் வரை அவர்களுடைய ஆயுள் இருக்கிற வரை மன மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், வாழ வழி செய்ய வேண்டும். இதற்கு பல வழிகள் இருக்கின்றது. ஆலயங்கள் இருக்கிறது, ஆன்மீக நாட்டதும் கொள்ளலாம், கலைகளில் ஈடுபடலாம், நல்ல நூல்களை வாசிக்கலாம். இப்படி பல நல்ல வழிகள் இருக்கிறது. சிலர் முதியோராக இருந்தாலும் சமூக பணிகளில் கூட ஈடுபடுவார்கள். அது அவர்களுடைய உடல் வலுவையும் உள வலுவையும் பொறுத்தது. எனவே இந்த முதியோர்கள் கௌரவிக்கப்பட வேண்டும். சில இடங்களில் நாம் பார்க்கிறோம், பிள்ளைகள் சொத்துக்களை பிரித்து கொண்டு சொத்துக்களுக்காக சண்டை பிடித்து பங்கு போட்டு கொண்டு பெற்றவர்களை மட்டும் கைவிட்டு விடுவார்கள். சிலர் வந்து முதியோர் காப்பகங்களில் சேர்த்து விடுகிறார்கள். அதுக்கு குறை சொல்ல முடியாது. இன்றைய சூழலில் கணவன் மனைவி இருவருமே வேலைக்கு போக வேண்டிய கட்டம். பிள்ளைகளும் பாடசாலைக்கோ அல்லது தொழிலுக்கோ போக வேண்டிய நிலைமை ஏற்படும். இந்த நிலைமையில் வீட்டில் தனியவர்களை தனிய முதியவர்களை வைத்து பராமரிப்பதும் சிரமமான காரியம்.
இந்த நிலைமையில் கொண்டே முதியோர் காப்பகம் பாதுகாப்பான இடம் என்று சொல்லி விட்டு விடுவார்கள். ஆனால் அங்கே உண்மையில் பராமரிப்புகள் இருக்கலாம், பணத்தை வாரி இறைத்தால் பராமரிப்புகள் இருக்கலாம். ஆனால் இந்த அன்பையும் பாசத்தையும் பணத்தினால் வாங்க முடியாது. முதியோர் இல்லத்தில் அறுசுவை உணவு கொடுத்தா என்ன, எவ்வளவு சுவையான உணவை கொடுத்தான் என்னதை கொடுத்தால் என்ன, பெற்ற பிள்ளைகள் தமது கையால் ஒரு கஞ்சியை காய்ச்சி அன்போடு கொடுப்பது அந்த சந்தோஷம்தான் பெரிய சந்தோஷமாக இருக்கும். முதியவர்களை பொறுத்தவரையில் அந்த அன்பும் பாசமும் தான் தேவைப்படும். எனவே முதியோர்கள் இந்த இக்கட்டான இந்த காலகட்டத்திலே முதியோர்களுக்கான பாதுகாப்பும் வழங்கப்பட வேண்டும். சில இடங்களில் உண்மையில் வேதனைக்குரிய சம்பவம், சில இடங்களில் கருணை கொலை என்று ஒன்று கூட அனுமதிக்கப்பட்டிருக்கிறது சில நாடுகளில். உண்மையில் அது நோயாளிகள், தீராத நோயாளிகள், வேதனை அனுபவிப்பவர்கள், காப்பு இல்லை காப்பற்றவர்கள், இப்படி சிலர் அதை நாடுகிறார்கள். ஆனால் அது சரியான வழியாக இல்லை. உலகில் பிறந்த ஒவ்வொரு உயிரையும் உயிரோடு வாழ வைப்பதற்காகத்தான் வைத்தியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த முதியோர் தினம், இந்த சிறுவர் தினம் இந்த சிறப்பாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கும் போது எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் மனப்பூர்வமாக. நானும் ஒரு முதியோர் தான். ஆனால் என்னுடைய பொழுதை நான் ஏதோ எனது மனதுக்கு மகிழ்ச்சியாக கழிக்கின்றேன். உடலில் வருத்தம் இருந்தாலும் இப்படி ஒவ்வொரு முதியவர்களும் தம்மை தாமே வழிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.